ஆப்கானிஸ்தானில் பெய்த கனமழையால் ஏற்பட்ட வெள்ளத்தில் சிக்கி 50 பேர் வரை உயிரிழந்துள்ளதாக முதற்கட்ட தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஆப்கானிஸ்தான் தலைநகர் காபூல் உட்பட பல பகுதிகளில் கடந்த சில நாட்களாக கனமழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக அங்குள்ள பல்வேறு ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதனால் பொதுமக்கள் கடும் சிரமத்திற்கு ஆளாகினர். வெள்ளத்தில் சிக்கி இதுவரை 50 பேர் பலியாகியுள்ளனர். மேலும் பலர் படுகாயமடைந்துள்ளதாகவும் மீட்பு நடவடிக்கை தொடர்ந்து நடந்து வருவதாகவும் அந்நாட்டு தேசிய பேரிடர் மீட்பு குழுவினர் தெரிவித்துள்ளனர். இதற்கிடையில் நாட்டின் பல நகரங்கள் வெள்ளத்தினால் சூழப்பட்டுள்ளது. இதனால் வீதி போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளதுடன் பலர் வீடுகளை இழந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. பிரேசிலை புரட்டி போட்ட மழை வெள்ளத்தில் சிக்கி பலியானோரின் எண்ணிக்கை 107ஆக உயர்வடைந்துள்ளது. தெற்கு பிரேசிலில் உள்ள ரியோ கிராண்டே சுல் மாநில தலைநகர் போர்ட்டோ எலக்ட்ரோ உள்ளிட்ட பகுதிகளில் கடந்த சில நாட்களாக இடைவிடாமல் பலத்த மழை பெய்து வருகிறது. இதனால் அந்த நகரமே வெள்ளத்தில் மிதக்கிறது. வீதிகள் அனைத்தும் ஆறுகளாய் மாறிவிட்டன. பாலங்கள், நெடுஞ்சாலைகள் கடுமையாக சேதமடைந்துள்ளன. வெள்ளத்தில் சிக்கி பலியானவர்களின் எண்ணிக்கை 107ஆக உயர்வடைந்துள்ளது. இன்னும் 134 பேர் வரை காணாமல் போயுள்ள நிலையில் அவர்களை தேடும் பணிகள் படகுகள் மற்றும் ஹெலிகாப்டர்கள் மூலம் நடந்து வருகிறது. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட 1,65,000 பேர் பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். எதிர்வரும் நாட்களில் தெற்கு பிரேசில் பகுதிகளில் பலத்த மழை பெய்யும் என வானிலை மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இது பொதுமக்கள் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. ரஷ்யாவின் செயின்ட் பீட்டர்ஸ்பர்க்கில் பயணிகளை ஏற்றிச் சென்ற பேருந்தொன்று பாலத்திலிருந்து கவிழ்ந்து ஆற்றில் விழுந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. மொய்கா ஆற்றின் மேம்பாலத்தில் பயணிகளுடன் பயணித்துக் கொண்டிருந்த பேருந்தொன்றே இவ்வாறு கட்டுப்பாட்டை இழந்து ஆற்றில் கவிழ்ந்துள்ளது. இந்த பேருந்தில் மொத்தம் 20 பேர் பயணித்துள்ள நிலையில் 3 பேர் உயிரிழந்ததுடன் 6 பேர் படுகாயங்களுடன் மீட்கப்பட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதன் அடிப்படையில் மீட்கப்பட்ட நபர்கள் வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் தண்ணீரில் மூழ்கிய பேருந்திலிருந்து 12 பேரை அவசர உதவியாளர்கள் மீட்டுள்ளனர். அத்தோடு மீட்பு பணி முடிந்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளதுடன் பேருந்து விபத்தில் சிக்கிய காணொளி இணையத்தில் வைரலாகி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.